வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். 2004ஆம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட போது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இருந்தார். அந்த நேரத்தில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் முன்னணி நபராக முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் இருந்தார். சுனாமியால் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளுக்கு ஏற்பட்ட தலைவிதியை நினைவு கூர்ந்து புஷ் அரசியல் போட்டிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு பேரழிவால் பாதிக்கப்பட்ட நாடுகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு உதவி திரட்ட பில் கிளின்டனை தனது சிறப்பு தூதுவராக நியமித்தார். வலுவான சர்வதேச தொடர்புகளை கொண்டிருந்த கிளின்டன் இந்த பணிக்கு மிகவும் பொருத்தமான நபர் என்று புஷ் நம்பினார். போட்டி கட்சியின் தலைவருக்கே பாராட்டு செல்லும் என்ற உண்மையினால் புஷ் கலங்கவில்லை. அவருக்கு முக்கியமானது வேலையை செய்வதுதான். அமெரிக்காவில் மட்டுமல்ல, எந்த நாடுகளிலும் சுனாமி போன்ற பேரழிவுகள் அரசாங்கத்தையும் எதிர்க்கட்சியையும் ஒன்றிணைக்கும் தருணங்கள். ஒரு கிராமத்தில் ஒரு இறுதி சடங்கில் நண்பர்களும் எதிரிகளும் எப்படி ஒன்று கூடுகிறார்கள் என்பது போன்று இது. சுனாமியின் போது புலிகளின் தலைவருக்கு ஏற்பட்ட மனமாற்றம். தேசிய தலைவர் 2004ஆம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட நேரத்தில் சமாதான பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகினார். நோர்வே மத்தியஸ்தர் உட்பட சர்வதேச அமைதி தூதுவர்களின் அழுத்தம் இருந்த போதிலும் சிங்கள அரசாங்கத்தை நம்ப முடியாது என்று கூறி தலைவரை கொழும்பு அரசாங்கத்துடன் கையாள்வதை நிறுத்திவிட்டார். இருப்பினும் சுனாமி தாக்கிய போது அவர் அதிர்ச்சி அடைந்தார். தெற்கு மற்றும் வடக்கு இரண்டிலும் ஏராளமான மக்கள் தங்கள் உயிர்களையும் சொத்துக்களையும் இழந்தனர். அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க தனது சத்திய பிரமாண எதிரணியான கொழும்பு அரசாங்கத்துடன் குறைந்தபட்சம் ஒரு தற்காலிக உடன்பாட்டை எட்ட வேண்டும் என்பதை அவர் உணர்ந்தார். நன்கொடை நாடுகள் நோர்வே அமைதி தூதுவருடன் சேர்ந்து சுனாமி நிவாரணம் வழங்க தெற்கு அரசாங்கத்தையும் வடக்கில் புலிகளையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டு பொறிமுறையை நிறுவ வேண்டும் என்று கூறினார். தெற்கு மற்றும் வடக்கு இரண்டுக்கும் உதவிகளை விநியோகிக்கக்கூடிய ஒரு சுனாமி நிவாரண குழுவை அமைக்க அவர்கள் முன்மொழிந்தனர். அந்த பொறிமுறையின் மூலம் கணிசமான அளவு சர்வதேச உதவி, அதாவது இலங்கைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த நேரத்தில் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க 2004 அரசாங்கத்தை அமைத்தார். 2004 பொது தேர்தலுக்கு முன்னர் இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்துக்கு தலைவருக்கும் இடையில் விவாதிக்கப்பட்ட இடைக்கால நிர்வாக பிரிவை எதிர்த்த பிறகு இது நடந்தது. 2004 பொது தேர்தலில் சந்திரிகாவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட ஜேவிபி அத்தகைய இடைக்கால நிர்வாக பிரிவு நாட்டை பிளவுபடுத்தும் என்று உரத்த குரலை எழுப்பியது. வடக்கிற்கு இடைக்கால நிர்வாகத்தை வழங்குவது ஆபத்தானது என்று சந்திரிகாவும் சொன்னார். சுனாமி நிவாரண குழுவை நிறுவ முயன்ற சந்திரிகா சுனாமி ஏற்பட்ட போது ஜேவிபியுடன் சேர்ந்து சந்திரிகா ஒரு அரசாங்கத்தை அமைத்தார். தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake உட்பட பல ஜேவிபி அமைச்சர்கள் அந்த அரசாங்கத்தில் இருந்தனர். நோர்வே அமைதி செயல்முறை மூலம் சுனாமி நிவாரண குழுவை நிறுவ நன்கொடை நாடுகள் முன்மொழிந்த போது சந்திரிகாவும் தலைவரும் பாதிக்கப்பட்ட மக்களை நினைத்து அதுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீட்டெடுக்கவும் அந்த நிதியை பயன்படுத்த சந்திரிகா ஒப்புக்கொண்டார். தலைவர் தயக்கத்துடன் ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. ஏனெனில் வடக்கில் உள்ள சாதாரண பொதுமக்கள் மட்டுமல்ல, புலி உறுப்பினர்களும் கூட சுனாமியால் உதவியற்றவர்களாக இருந்தனர். சுனாமி நிவாரண குழுவை நிறுவ சந்திரிகாவுடன் தலைவர் உடன்பட்டிருந்தார். சுனாமி நிவாரண சபையை நிறுவதற்கு உடன்பட வேண்டாம் என்று சந்திரிகாவுக்கு ஜேவிபி அழுத்தம் கொடுத்தது. மேலும் அதை அவர் தொடர்ந்தால் அரசாங்கத்திலிருந்து விலகுவதாக அச்சுறுத்தியது. சந்திரிகா தனது அரசாங்கத்தை பாதுகாப்பதா அல்லது பேரழிவால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதா என்ற தேர்வை எதிர்கொண்டார். தேசிய தலைவரே சுனாமி நிவாரண சபைக்கு ஒப்புக்கொண்ட போது விரோதங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சந்திரிகாவால் மறக்க முடியவில்லை. ஜேவிபி எதிர்ப்பையும் மீறி அவர் அதை தொடர்ந்தார். ஜேவிபி அரசாங்கத்திலிருந்து விலகியது. சந்திரிகாவின் நெருங்கிய நம்பிக்கைக்குரிய மங்கள சமரவீர உட்பட பல சக்தி வாய்ந்த அமைச்சர்கள் ஜேவிபியின் முடிவை ஆதரித்தனர். சுனாமி நிவாரண சபைக்கு எதிராக ஜேவிபி நீதிமன்றம் சென்றது. அங்கிருந்து அந்த வழிமுறை முடிவுக்கு வந்தது. இலங்கையின் ஜனாதிபதி சுனாமி நிவாரண சபைக்கு எதிராக அப்போது தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த அதே anura kumara ஆவார். இந்த அத்தியாயத்தை அவர் நினைவில் வைத்திருக்கிறாரா இல்லையா என்பது தெளிவாக தெரியவில்லை. சுனாமி நிவாரண சபை நிறுவப்பட்டு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சர்வதேச உதவி கிடைத்திருந்தால் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல முழு நாடும் மீண்டிருக்க முடியும். அதுக்கு பதிலாக ஜேவிபி அதை தடுத்தது. அப்படியானால் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச சமூகத்திடமிருந்து இப்போது உதவி கேட்பது அதே ஜேவிபி தானே. இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங் தனது எக்ஸ் கணக்கில் வந்து எழுதியிருக்கிறார். anura kumara இந்தியாவுக்கான அமெரிக்க தூதுவரையும் தெற்காசியாவுக்கான ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு பிரதிநிதியையும் அழைத்து உதவி கோரினார். அமெரிக்கா ஆரம்பத்தில் $1 மில்லியன் உறுதியளித்தது. பின்னர் அதை $2 மில்லியன் அதிகரித்தது. பேரழிவால் ஏற்பட்ட தேசம் 15 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியது. $2 மில்லியன் என்பது வெறும் அற்பமான தொகை. பில்லியன் கணக்கான இழப்புகளில் ஒரு சிறிய பகுதியை கூட ஈடுகட்ட போதுமானதாக இல்லை. பேரழிவிலிருந்து மீள்வதற்கான தெளிவான திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என்பதை உணர்ந்ததால் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தவும் புதிய ஒன்றை உருவாக்கவும் உதவ தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சொல்கிறார். இலங்கைக்கு தேவையான உதவியை பெறுவதற்காக அவர் வெளிநாட்டு தூதுவர்களை தனித்தனியாக சந்தித்து அந்த நேரத்தில் உதவி பெறுவதற்காக அரசாங்கம் வெளிநாட்டு தூதுவர்களுடன் ஒரு சந்திப்பை கூட ஏற்பாடு செய்யவில்லை. சஜித்தின் உதவியை தயவு செய்து வேண்டாம் என்று அறிவித்த அனுர, ஆனால் சஜித் நட்புக்கரம் நீட்டிய போது அனுர நாடாளுமன்றத்துக்கு வந்து சஜித்தின் உதவியை தயவு செய்து வேண்டாம் என்று அறிவித்தார்.
சுனாமி காலத்தில் சந்திரிகா தனது பகைவரான ரணில் விக்ரமசிங்கவை பாதிக்கப்பட்டவர்களுக்கு விளக்குகளை ஏற்றி வைப்பதில் தன்னுடன் சேருமாறு அழைத்தார். அழிவிற்கு பிறகு முழு தேசமும் அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் ஒன்றுபட்டு நிற்கின்றன என்ற செய்தியை நாட்டுக்கு அனுப்பினார். அத்தகைய அணுகுமுறையின் மூலம் மட்டுமே சர்வதேச உதவியை திரட்ட முடியும் என்பதை அவர் புரிந்து கொண்டார். தனது அரசாங்கத்தை கலைத்து பிரதமர் பதவியை பறித்த சந்திரிகாவுடன் நிற்க ரணிலும் தயங்கினாலும் அவரது அழைப்பை அவரால் மறுக்க முடியவில்லை. காரணம் எளிமையானது. சுனாமியினால் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுவாக SLFP ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, UNP ஆதரவாளர்களும் அனைத்து கட்சிகள் மற்றும் நிறங்களைச் சேர்ந்தவர்களும் வேறுபாடுகள் இல்லாமல் இருந்தனர். டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல, அவர்களில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பொதுஜன பெரமுனவின் வாக்காளர்களும் இருக்கிறார்கள். இந்த அழிவின் விளைவாக தனிநபர்கள் மட்டுமல்ல, முழு நாடும் கடுமையான பொருளாதார சேதத்தை சந்தித்துள்ளது. எனவே எதிர்க்கட்சி உதவ முன்வரும் போது தயவு செய்து வேண்டாம் என்று சொல்ல இது நேரமல்ல, மாறாக தயவு செய்து வாருங்கள் ஒன்றுபடுவோம் என்று சொல்ல வேண்டிய நேரம் இது. டித்வா சூறாவளி கூட ஜேவிபிக்கு சரியான புரிதலை அளிக்க தவறினால் இறுதி பேரழிவு தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்படும் என்பதில் உண்மையான ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த டித்வா சூறாவளியானது இன்னும் பல பேருக்கு பலவிதமான பாடங்களை கற்பிக்கின்றது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கு ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். ஒரு நாடுகளோடு இருக்கப்பட வேண்டிய அல்லது நாடுகளோடு நாம் வைத்திருக்க வேண்டிய அந்த புரிந்துணர்வு, இணக்கப்பாடு, நட்புறவுகள் சார்ந்து, அதிலும் கூடுதலாக இந்த 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற சுனாமியினுடைய நிவாரண நிர்வாக சபை சார்ந்து அந்த காலத்தில் அவர்களுடைய ஈடுபாடு எப்படி இருந்தது, தற்பொழுது NPP அரசாங்கம் ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலின்றி சரியான ஒரு திட்டமின்றி அவர்களுடைய அனர்த்த நிவாரணம் இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் மத்தியில் பலவிதமான நட்பெயர்களை உண்டு பண்ணி இருக்கின்றது. அனுரவினுடைய வழிப்படுத்தல்கள், உதவி திட்டங்கள், அவர் மக்களோடு மக்களாக இருக்கின்ற நிலைப்பாடு என்பது இப்படி சரியும் இருக்கின்றது, பிழையும் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு பின்பத்தை தான் தற்பொழுது சமகாலத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் எப்படியான நகர்வுகளை தொட்டு செல்லப் போகின்றது? ஜேவிபி தொடர்பிலான பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒரு இயக்கமாக இருக்கின்ற பொழுது அதே இயக்கத்தில் இருந்து கொண்டு ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி கட்சியில இருந்து கொண்டு பலவிதமான எதிர்ப்புகளை வெளியிட்டவர்கள் இன்று ஆளுங்கட்சியில வந்தவுடன் அதுகளெல்லாம் சரி தவறு என்கின்ற பலவிதமான ஒரு கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி இருக்கின்றது. அன்று எதிர்த்தவர்கள் இன்று ஆதரிக்கின்றார்கள், இன்று ஆதரித்தவர்கள் அன்று எதிர்க்கின்றார்கள். ஆகவே இந்த இரட்டை நிலைப்பாட்டை உண்டு பண்ணி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.